ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வைக்காத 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 ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியுமா? இந்த வீடியோ பார்த்து வந்துங்க.
எது உங்க பொண்ணை கொன்றுச்சுன்னு நினைக்கிறீங்க சார்? ப்ரொஃபைல் ஐடியில என்னுடைய பொண்ணுடைய போட்டோவை நான் வச்சிருந்தேன். அதை ஒருத்தன் வந்து எங்களுக்கு தெரியாத பண்ணி மார்பிங் பண்ணலாம். ஒருவேளை அந்த மார்பிங் போட்டோ மட்டும் வராம இருந்திருந்தா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? எங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா.
இந்த வீடியோவில் என் இஷ்யூ எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த இஷ்யூ என்ன காரணம், யாருனால அப்படிங்கிறத நினைக்கிறீங்க? ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வச்சதுனாலயா? இல்லவே இல்லை. ஃபோட்டோ மார்பிங் பண்ணனா அவனா? இல்லவே இல்லை. சொசைட்டிக்காக வாழும் பெற்றோர்கள். ஏங்க ஒரு ஃபோட்டோ மார்பிங் பண்ணி வந்துச்சுன்னா அதை தீர விசாரிக்கவே மாட்டீங்களா? அதுக்குள்ளேயும் சொசைட்டி கூட சேர்ந்து உங்கள் பெண்களை நீங்களே கேள்வி மேலே கேள்வி கேட்டால் அவங்க தற்கொலை பண்ணுறது என்னத்தை நீங்கள் தூண்டுறீங்க? உங்கள் பிள்ளைகளை நீங்களே நம்பலாம், வேற யாருங்க நம்புவாங்க சொல்லுங்கள்? இந்த சொசைட்டிக்காக நீங்கள் வாழ்றீங்க, சொசைட்டினால உங்களுக்கு ஒரு ரூபாய் பிரயோஜனம் இருக்கா? இல்லவே இல்லையே. அப்புறம் ஏங்க இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி ரொம்பவே அதிகமாகிடுச்சு சரிங்களா? ஒரு பெண்ணை பழி வாங்கன்னு நினச்சா அந்த ஃபோட்டோ மார்பிங் பண்ண தான் செய்யலாம். அது ஏங்க நீங்கள்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம பொண்ணு நம்ம அப்படி செய்யாதுன்னு நம்ம நினைக்கலைன்னா வேற யார் நினைப்பா? நாளைக்கு என் பொண்ணு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்தால் ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வைக்காதன்னு சொல்லவே மாட்டேன். வைமான்னு தான் சொல்வேன். வை, எடிட்டிங் பத்தலை, இன்னும் அவனை பெட்டராக எடிட்டிங் பண்ண சொல்லுன்னு தான் சொல்லுவேன். ஸோ அப்படி சொல்லி பாருங்கள், பெண்கள் எப்படி மீண்டு வராங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இது என்னோட அவேர்னஸ் வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். பெண்களோட மானம்ங்கிறது உடம்புல கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இனி வரும் காலத்தில் எந்த ஒரு பெண்களும் இந்த மாதிரி விஷயத்துக்கு தற்கொலை பண்ணக்கூடாது சரிங்களா? ஸோ அந்த சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.